சான்று மீன்ஸ் ஒரு சட்டங்கள். இன்னைக்கு எத்தனை சட்டங்கள் இருக்கு. நம்ம வந்து குரான் ஆஹ் இஸ்லாமிய முறைப்படி சட்டம் அப்படின்னா தொழுகை, ஓதுதல், அது நோன்பு வைப்பது, இது மட்டும் அன்றி இதை தாண்டி ஒரு ம எந்த மாதிரியான கல்வி நம்ம கற்றுக்கொள்ளணும், நம்மளுடைய ஒழுக்கம் எப்படி இருக்கணும், எ- நம்மளுடைய திருமணம் எப்படி இருக்கணும், நம்மளுடைய அரசியல் எப்படி இருக்கணும், இன்னும் வந்து நம்மளுடைய பயணம் எப்படி இருக்கணும், ஒவ்வொன்னு ஒவ்வொன்னுத்துக்குமே வந்து இறைவன் வந்து சட்டங்களை சொல்லியிருக்கான். ஆனா நம்ம இன்னைக்கு யாருடைய சட்டங்களை ஃபாலோ பண்றோம்னு சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி தெளிவான சட்டங்களையும் வேதங்களையும் அல்லாஹ் வந்து அனுப்பியிருக்கான். சான்று மீன்ஸ் ஒரு சட்டங்கள். இன்னைக்கு எத்தனை சட்டங்கள் இருக்கு. நம்ம வந்து குரான் ஆஹ் இஸ்லாமிய முறைப்படி சட்டம் அப்படின்னா தொழுகை, ஓதுதல், அது நோன்பு வைப்பது, இது மட்டும் அன்றி இதை தாண்டி ஒரு ம எந்த மாதிரியான.